அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை மிரட்டக்கூடிய வங்கதேசம். இந்த மூணு மேட்டரை கவனித்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமாக தென்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஷேக் ஹசீனாவை பா பாதுகாக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய ஆபத்து அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இது குறித்த முழுமையான விளக்கம், இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வங்கதேசத்தில் இருந்து வெளியேறிய ஷேக் ஹசீனாவுக்கு நாம் அடைக்கலம் கொடுத்துருக்கோம். அவரை நாம் திருப்பி அனுப்பி வைக்காத நிலையில் வங்கதேச நாட்டின் இடைக்கால அரசின் செயல்பாடு அப்படிங்கிறது நம்மளுடைய நாட்டை மிரட்டக்கூடிய வகையில் உள்ளதாக சொல்லப்படுது. சமீபத்தில் அந்த நாட்டு எடுத்த மூன்று முக்கிய விஷயங்கள் என்னென்ன, அது இந்தியாவை எந்த வகையில் பாதிக்கும் என்பது பற்றிய திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகியிருக்கு. அதாவது பாகிஸ்தானில் இருந்து பிரிந்த வங்கதேசம் தனி நாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் உருவாகியிருக்கு. இதற்காக உயிர் தியாகம் செய்த தியாகிகளின் வாரிசுகளுக்கு இருக்கும் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அங்கு பெரிய அளவில் மாணவர்கள் போராட்டத்தை தொடங்கினாங்க. இதையடுத்து கடந்த மாதம் ஐந்தாம் தேதி ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து உயிருக்கு பயந்து நம் நாட்டில் தஞ்சமடைந்திருக்காங்க. வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைந்திருக்க நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனஸ் தலைமையில் இடைக்கால அரசு என்பது செயல்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த அரசியல் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்த இரண்டு மாணவர்கள் ஆலோசகர்களாக இடம்பெற்றிருக்காங்க. இத்தகையில இத்தகைய சூழ்நிலையில தான் ஷேக் ஹசீனாவை ரகசிய இடத்தில் தங்க வைத்து மத்திய அரசு பாதுகாத்து வந்துட்டுருக்காங்க. இதற்கிடையே தான் ஷேக் ஹசீனாவை திரும்ப அனுப்ப வங்கதேசத்தில் இருந்து நம்ம நாட்டுக்கு அழுத்தம் இருந்து வந்துட்டுருக்கு. ஆனால் நம் நாடு கண்டு கொள்ளலை. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ஷேக் ஹசீனா அந்நாட்டின் பிரதமராக செயல்பட்டு வந்த நிலையில் அவர் நமக்கு ஆதரவாக இருந்து வந்தார். இதனால் ஷேக் ஹசீனா வேறு நாட்டில் அடைக்கலம் செல்லும் வரைக்கும் நம் நாடு தொடர்ந்து பாதுகாப்பு வழங்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுது. இதற்கிடையே தான் தற்போது வங்கதேசத்தில் நடக்கும் இடைக்கால அரசு நம் நாட்டுக்கு எதிரான செயல்பாட்டில் தீவிரம் காட்டி வருகிறதா என்ற பெரிய சந்தேகம் எழுந்திருக்கு.
ஏனென்றால் இடைக்கால அரசின் சமீபத்திய செயல்பாடு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டும் வகையில் இருக்கு. அந்த வகையில் சமீபத்தில் நடந்த மூன்று முக்கிய விஷயங்களை இங்கே நாம் பார்க்கலாம். அதாவது முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இடைக்கால அரசின் தலைமை அட்வைசரான முகமது யூனஸ் தற்போது ஹெப்சத் இஸ் இஸ்லாம் அமைப்பினுடைய தலைவர் மாமுனுல் ஹக்கை சந்தித்திருக்காரு. இந்த மாமுனுல் ஹக் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர். அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடி வங்கதேசம் சென்றபோது அவருக்கு எதிர்ப்பும் தெரிவித்தவர். இவரை ஷேக் ஹசீனா சிறையில் அடைத்தார். தற்போது அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கார். அது மட்டும் இன்றி முகமது யூனிஸ் தலைநகர் டாக்காவில் மாமுனுல் ஹக் தனது குழுவினருடன் சந்தித்து பேசியிருக்கார். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் வங்கதேசத்தின் இடைக்கால அரசு அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய இஸ்லாமிய கட்சியான ஜமாத் இ இஸ்லாமி மீதான தடையை நீக்கியிருக்காங்க. இவர்கள் சிறுபான்மையினருக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்து வர்றவங்க. இதனால் எதிர்காலத்தில் இந்து உள்ளிட்ட சிறுபான்மையினர்களினுடைய நிலை என்னவாகும் என்று பெரிய கேள்வியும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினரின் மீதான கவலையை அதிகரித்திருக்கு. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, அதே போல் சமீபத்தில் அன்சருல்லா பங்களா அணியின் தலைவர் ஜசீமுதீன் ரஹ்மான இடைக்கால அரசு விடுவித்திருக்காங்க. இவர் யார் அப்படின்னா, அல் கொய்தா பயங்கரவாத அமைப்புடன் நெருக்கமாக உறவு கொண்டவர். அன்சருல்லா பங்களா அணி என்பது அல் கொய்தாவின் ஒரு பிரிவாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுது. இவரை ஷேக் ஹசீனா சிறையில் அடைத்த நிலையில் இடைக்கால அரசு விடுவித்திருக்காங்க. இதனால இந்தியாவுக்கு பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. பொதுவாக இந்தியாவுக்கு பாகிஸ்தானை போல வங்கதேசமும் முதல்ல அச்சுறுத்தலாக இருந்திருக்கு. வங்கதேசத்தில் இருந்த பயங்கரவாதிகள் நம் நாட்டுக்குள் நுழைந்து வந்திருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ஷேக் ஹசீனா நம் நாட்டுடன் இணக்கமாக செயல்பட்டார். இதையடுத்து பயங்கரவாத அமைப்பு மற்றும் பயங்கரவாதிகளை அவர் கைது செய்து சிறையில் அடைத்தார். இது இந்தியாவுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. ஆனால் தற்போது ஷேக் ஹசீனா நம் நாட்டில் இருக்கக்கூடிய நிலையில நமக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட அமைப்புகள் மீதான தடையை நீக்குவதும் சிறையில் இருக்கக்கூடிய அந்த நாடுகளின் தலைவர்களை விடுவிப்பதையும் முகமது யூனஸ் தலைமையிலான இடைக்கால அரசு செயல்படுத்தி வந்துட்டுருக்காங்க.
இதனால ஷேக் ஹசீனாவை விடுவிக்காத காரணத்தால இடைக்கால அரசு தனது நடவடிக்கைகள் மூலமா நம் நாட்டை மிரட்ட தொடங்கியுள்ளதா அப்படின்ற பெரிய கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா ஷேக் ஹசீனாவுக்கு தற்போது பார்க்கும் பொழுது நம்மளுடைய நாடு இடைக்காலமாக பாதுகாப்பு அளித்து வந்துட்டுருக்குங்க. வங்க தேசத்தில் போராட்டம் தீவிரமடைந்ததுனால பிரதமர் ஷேக் ஹசீனா வெளிநாடு தப்பியிருக்காங்க. அதாவது வங்கதேசத்தில் போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் சுதந்திர போராட்ட வங்கதேசத்தினுடைய சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரசு வேலை வாய்ப்புகள் முப்பது சதவிகித இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்திருக்கு. இந்த ஒதுக்கீடு முறைபட்சமாக பாரபட்சமாக இருக்கிறது அப்படின்னு பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வலியுறுத்தியும் மாணவர்கள் போராட்டம் கடந்த மாதம் நடந்தபோது வன்முறை உடைத்திருக்கு. இதனைத் தொடர்ந்து முப்பது சதவிகித இடஒதுக்கீட்டை இருபத்தி ஐந்து சதவிகிதமாக அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் குறைத்து உத்தரவிட்டாங்க. இந்த நிலையில தலைநகர் டாக்காவில் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர்கள் மீண்டும் போராட்டத்தில் குதித்தாங்க. இந்த போராட்டத்திற்கு ஆளும் அவாமி லீக் கட்சியினர் எதிர்ப்பும் தெரிவித்தாங்க. இருதரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு வன்முறை வெடித்திருக்கு. இந்த வன்முறையில நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. இதையடுத்து பிரதமர் பதவியை ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்தாங்க. பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்த நிலையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டிருந்தது. நாட்டு மக்களிடையே உரையாற்றி இராணுவ தளபதி வஹரால் உஸ் ஜமான் நாடு தற்போது புரட்சியை சந்தித்திருக்கு அப்படின்னாரு. தனது அழைப்பின் பேரில் அனைத்து கட்சி தலைவர்களும் டாக்கா வந்ததாகவும் அப்போது இடைக்கால அரசு அமைக்க முடிவு செய்யப்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இடைக்கால அரசு நாட்டின் அனைத்து நிர்வாகத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளும் அப்படின்னு வகார் உஸ் ஜமான் தெரிவித்திருக்காரு. வன்முறையின் போது உயிரிழந்தவர்களுக்கு நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும் ஜமான் உறுதியளித்தார். வங்கதேசம் முழுவதும் நடைபெற்ற போராட்டங்களை தொடர்ந்து சுமார் பதினோராயிரம் பேர் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்காங்க. தொடர் வன்முறையால் அங்கு கல்வி நிறுவனங்கள் காலவரையின்றி மூடப்பட்டிருக்கு. இதனிடையே வங்கதேசத்தின் பிரதமர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா வெளிநாடு தப்பி சென்றாங்க. இராணுவ ஹெலிகாப்டர் மூலம் பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு அவர் வங்கதேசத்தில் இருந்து வெளியேறியிருக்கார். ஷேக் ஹசீனாவுடன் அவரது இளைய சகோதரி ஷேக் ரஹனாவும் செல்வதாக தெரிந்திருக்கு. முதல்ல அவர்கள் இருவரும் பயணித்த ஹெலிகாப்டர் இந்தியாவின் திரிபுராவில் இறங்குவதாக சொல்லப்பட்டது.
எனினும் ஹெலிகாப்டர் அங்கு இறங்கல. ஷேக் ஹசீனா வந்த ஹெலிகாப்டர் உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்தில் தரை இறங்கியது. அங்கிருந்து அவர் லண்டன் செல்வார் அப்படின்னும் கூறப்பட்டிருக்குங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.